இந்த அறநிலையத்துறை வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து கோவிலோட கட்டணத்தை வசூல் பண்ணி அதுக்கான செலவுகளை பார்க்க வேண்டிய அறநிலையத்துறை என்ன பண்ணாங்கன்னா, கோவில் கட்டணம் வந்து அவங்க சொல்லியிருக்க வாசகத்தை பாருங்க. கடந்த பதினைந்து வருடங்களாக கோவில் கட்டணத்தை எந்த ஒரு, அதாவது கோவில் கட்டணம்னா என்ன, நம்ம கோவிலுக்கு போனோம்னா அர்ச்சனை, சகஸ்ரநாமம், காது குத்துறது, கல்யாணம், ஆடு கோழி காணிக்கை, இது எல்லாத்துக்கும் ஒரு காணிக்கைக்கு நம்ம வந்து கட்டண சீட்டு ஒன்று வாங்குறோம். அந்த சீட்டோட விலையை வந்து இவங்க பதினஞ்சு வருஷமா ஏத்தலையாம். சரி, ரைட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு அர்ச்சனை டிக்கெட்டை சொல்றேன். எல்லாமே வந்து த்ரீ டைம்ஸ் ரேட்டை ஏத்திட்டாங்க. அர்ச்சனை டிக்கெட்டுக்கு அஞ்சு ரூபா. இந்த அஞ்சு ரூபா டிக்கெட் என்னன்னா, இதுல மூணு ரூபா கோயிலுக்கு போயிடும். அதாவது ஹெச்ஆர்என்சி மூணு ரூபா எடுத்துட்டு போயிருவாங்க. அங்க அந்த அர்ச்சனை பண்ற பூசாரிகளுக்கும் ஐயருக்கும் வந்து ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இப்போ அஞ்சு ரூபா அர்ச்சனை டிக்கெட் வாங்கினீங்கன்னா மூணு ரூபா அவங்களுக்கு, ரெண்டு ரூபா இவங்களுக்கு. அதுலயும் ஜாஸ்தி செய்யற வேலை கோவில் குருக்களும் பூசாரியும், ஆனா காசு ஜாஸ்தி அறநிலையத்துறைக்கு. இந்த அர்ச்சனைங்கிற ஒரு விஷயத்துல அறநிலையத்துறை என்ன வேலை செஞ்சாங்க, அவங்களோட பங்கு என்ன எனக்கு புரியல. ஆனா மூணு ரூபா எடுத்துக்கிறாங்க. இது பழசு. ஆனா இப்ப அவங்க என்ன ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்கன்னா, இந்த அஞ்சு ரூபாயை பத்து ரூபாயா உயர்த்த போறாங்களாம். ஏன்னா விலைவாசி ஏறி போயிடுச்சான். என்ன விலைவாசி ஏறிச்சு? நீ யாருக்கு காசு கொடுத்துருக்கீங்க சார்? ரைட்டு. இந்த பத்து ரூபாயை என்ன ஷேரு, எப்படி ஷேரு? ரைட். நான் நினைச்சேன் இந்த பத்து ரூபாயே அஞ்சுல எப்படி மூணு ரெண்டுன்னு பிரிச்சாங்களோ அதே மாதிரி இந்த பத்துல வந்து ஆறு நாலுன்னு இருக்கும்னு நினைச்சேன். அது கிடையாது. இந்த பத்து ரூபாயில ஏழு ரூபா கோயிலுக்கும் அந்த இவங்களுக்கு மூணு ரூபா தான். அந்த பணியாளர்னு அவங்க சொல்றாங்க. அது யாருன்னா கோவிலோட அந்த பூசாரிக்கும் ஐயருக்கும். அவங்களுக்கு பழசுதான். இவங்க ஏத்துன அந்த அஞ்சு ரூபாயை இவங்களே எடுத்துட்டு போயிருவாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் முன்னால இருநூத்தி ஐம்பது ரூபா இருந்த திருமணத்துக்கான இது இப்ப ரெண்டாயிரம் ரூபா. அதாவது இதோட அவசியம் தான் இப்ப என்ன, நீங்க எல்லாத்துக்கும் மானியம் மானியம் மானியம்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்து கோவில்கள்ல வர்ற பக்தர்களுக்கு மட்டும் கட்டணத்தை உயர்த்துறத நோக்கம் என்ன? இது அரண் இது என்ன சொல்றாங்கன்னா, விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு நாங்கள் இதை ஏத்துறோம், இதுல ஆட்சேபனை யாரும் தெரிவி இது உங்களுக்கு தெரியுமா? இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது ஒரு சாதாரண பக்தராகிய உங்களுக்கு இது தெரியுமா? தெரியாது. உங்களை கேட்டாங்களா? கேட்கல. இப்ப என்ன பண்ணுவாங்க, இதில் யாரும் ஆட்சேபனை தெரிவிக்க, இது எங்கேயுமே போடவே இல்லையே. நீங்க இதை ஓபன் ஃபாரம்ல இதை டிஸ்கஷனுக்கே வரலையே, இதை நீங்க எதுலயுமே சொல்லையே. இப்ப என்ன பண்ணுவாங்க, யாரும் இதை பத்தி ஒன்னும் சொல்லாதனால இதை நாங்க வந்து அமுல்படுத்த போறோம். எப்பல இருந்து? பதினேழு அஞ்சு, இந்த ரெண்டு நாளைக்கு முன்னால இருந்து. இப்ப இன்னும் இதை வந்து எல்லா கோயிலுக்கும் ஒவ்வொரு கோயிலுக்காக தான் இப்ப சர்க்குலர் வந்திருக்கு. இப்ப நம்ம கிட்ட கிடைச்சிருக்க சர்க்குலர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க செயல் அலுவலர் ஒரு கோவிலுக்கு அனுப்பிச்ச ஒரு சர்க்குலர் இப்ப நமக்கு வந்திருக்கு. இது மாதிரி அத்தனை கட்டணங்களையும் உயர்த்தி, சந்தன காப்புன்னா அதுக்கு த்ரீ டைம்ஸ் ஜாஸ்தி, நவகிரக அர்ச்சனைனா அதுக்கு டூ டைம்ஸ் ஜாஸ்தி, எல்லாத்துக்கும் அதாவது ஒரு விஷயம் பாக்கி இல்ல, அத்தனையும் வந்து கட்டணத்தை உயர்த்தி எவ்வளவு ஒரு ஒரு தில்லுமுள்ளு, எவ்வளவு ஒரு இந்த மோசமான ஒரு நடவடிக்கை அறநிலையத்துறையோடது பாருங்க. இது வந்து இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறது. இதை உடனடியா கைவிடணும். நீ ஏன் உங்களுக்கு ஏன் ஓர வஞ்சனை? பக்தர்கள், இந்து பக்தர்கள்னா உங்களுக்கு ஏன் இந்த ஓர வஞ்சனைன்னு கேக்குறேன். நீங்க இதை உடனடியா கைது பண்ணணும், இதை கைவிடணும். இல்லைன்னா இதை மிகப்பெரிய அளவுல வந்து இதை ஒரு போராட்டமா பாஜக எடுத்துட்டு போகும்.